வணக்கம். மூன்றாம் பருவம் அறிவியல் பாடம், வகுப்பு நான்கு, விலங்குகளின் வாழ்க்கை. செயல்பாடு ஏழு, விலங்குகளின் சிறப்பு புலன் உணர்வுகள். சில விலங்குகள் நன்கு இயங்குவதற்கு சிறப்பு புலன் உணர்வுகளை பெற்றுள்ளன. எறும்புகள். எறும்புகள் பார்த்தல், நுகர்தல், சுவைத்தல் போன்ற அனைத்து புலன் உணர்வுகளையும் பெற்றுள்ளன. எறும்புகளின் உணர்நீட்சியில் வாசனை மற்றும் சுவை உறுப்புகள் உள்ளன. தரையின் அதிர்வுகளை அவை தங்களது கால்களினால் உணர்கின்றன. நல்ல நுகரும் தன்மை இருப்பதால் உணவை தேடி செல்கின்றன. வௌவால்கள். வௌவால்கள் அதிக கேட்கும் திறன் உடையவை. அவை மீயொலியை எழுப்பி இரவில் வழியை கண்டுபிடிப்பதற்கும் அவற்றின் பாதையில் உள்ள பொருள்களை தெரிந்து கொள்வதற்கும் பயன்படுத்துகின்றன. இச்செயலை எதிரொலித்து இடமாக்கல் என்கிறோம். ஆந்தை, வௌவால் போன்றவை பகல் நேரத்தில் தூங்கி இரவில் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்குவதால் இத்தகைய விலங்குகளை இரவில் இரை தேடும் விலங்குகள் அல்லது இரவில் செயல்படும் விலங்குகள் என்கிறோம். கோழி, குதிரை போன்றவை பகலில் சுறுசுறுப்பாக இருப்பதால் இத்தகைய விலங்குகளை பகலில் இரை தேடும் விலங்குகள் அல்லது பகலில் செயல்படும் விலங்குகள் என்று அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.